ஓம் முருகா போற்றி. திருப்புகழ் பாடல் இருநூற்று பதினெட்டு. குழந்தை வரம் அருளும் இந்த திருப்புகழ் ஆலயம் சுவாமிமலை. ஜெகமாயை ஊற்று என் அகவாழ்வில் வைத்த திருமாது கர்ப்பம் உடலூறி. தெசமாத முற்றி வடிவாய் நிலத்தில் திறமாய் அளித்த பொருளாகி. மகவாவின் உச்சி விழி ஆனனத்தில் மலைநேர் புயத்தில் உறவாடி. மணிமீ தடுத்து விளையாடி நித்த மணிவாயின் முத்தி தரவேணும். முகமாய மிட்ட குரமாதினிக்கு முலைமேல் அணைக்க வருநீதா. முதுமா மறைக்குள் ஒருமா பொருட்குள் மொழியே உரைத்த குருநாதா. தகையாது எனக்கு உன் அடி காண வைத்த தனி ஏரகத்தின் முருகோனே. தரு காவிரிக்கு வட பாரிசத்தில் சமர்வேல் எடுத்த பெருமாளே. இந்த திருப்புகழை தினமும் படித்து வந்தால் குழந்தை வரம் இல்லாதவர்களுக்கு முருகன் அருளால் நிச்சயம் குழந்தை வரம் கிடைக்கும். ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ.